ஆந்திரா மாநிலத்தில் அமைந்துள்ள திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை தினங்களில் பல மணி நேரங்கள் கூட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் ஏழுமலையானை தரிசித்து செல்கின்றனர். தினமும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் நாடுகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் பக்தர்கள் வசதிக்காக இலவச தரிசனம், சிறப்பு தரிசனம் ஆகிய முறைகளில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். கடந்த ஜனவரி மாதம் திருப்பதி கோவிலில் ஏழுமலையானை இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்த நிலையில் அவர்கள் கோவில் உண்டியலில் நூத்தி பதினாறு கோடி நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். நாள் கணக்கில் கூட காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களின் வசதிக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் முடிவு ஒன்றை எடுக்க ஆலோசித்து வருகிறது. அதன்படி திருமலை விஐபி பிரேக் தரிசனத்திற்கான டிக்கெட்களை பக்தர்கள் ஆன்லைனில் வாங்க தேவஸ்தான நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நடைமுறையை தேவஸ்தான நிர்வாகம் ஏற்கனவே சோதனை முறையில் செயல்படுத்தி வருகிறது. தற்போது வரை முப்பத்தி நான்கு கவுண்டரில் டிக்கெட் எடுக்க பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளதால் பக்தர்களின் காத்திருப்பு நேரத்தை குறைக்கும் வகையில் தேவஸ்தான நிர்வாகம் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளது. அதன்படி சிபாரிசு கடிதங்களை சமர்ப்பித்த பக்தர்களின் மொபைல் எண்ணுக்கு செய்தி அனுப்பப்படும் என்றும் அந்த லிங்கை பக்தர்கள் கிளிக் செய்தால் பணம் செலுத்துவதற்கான ஆப்ஷன் தோன்றும். இதையடுத்து ஆன்லைனில் பணத்தை செலுத்திவிட்டு டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என கூறப்படுகிறது. தேவஸ்தானம் இந்த புதிய முறையை இரண்டு நாட்களாக சோதனை முறையில் செயல்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த புதிய கொள்கை குறித்து பக்தர்களிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து தேவஸ்தான நிர்வாகம் விரைவில் இறுதி முடிவு எடுக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்காமல் எளிதாக போனிலேயே தரிசன டிக்கெட் பெற முடியும். தேவஸ்தானத்தின் இந்த புதிய வசதி பக்தர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.